இந்த வக்ஃபு வாரியம் என்கின்ற ஒரு வாரியம் இஸ்லாமியர்களினுடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதித்துறைக்கு சமமான ஒரு வாரியம். எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய முன்னோர்கள் இந்த நாட்டுக்காக, நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காக கொடுத்த கொடை தன்மையினுடைய வெளிப்பாடு இந்த வக்ஃபு வாரியம். வக்ஃப் என்ற அரபு சொல்லினுடைய நேரடி பொருள் என்ன? நிறுத்தி வைத்தல். தங்களுடைய சம்பாத்தியத்தை தான் அனுபவிப்பதிலிருந்து நிறுத்தி வைத்து ஏழை எளிய மக்கள் மடைமாற்றக்கூடிய, அவர்கள் பயன் பெறக்கூடிய அளவுக்கான ஒரு மிகச்சிறந்த தர்மத்தை இஸ்லாமிய சமூக மக்கள் செய்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்கள் தாங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை மூன்று விதங்களில செலவு செய்வோம். முதலாவதாக ஜக்காத் கொடுப்போம். அது எங்கள் மீது கட்டாய கடமை. நான் சேர்த்து வைத்த பொருளாதாரத்தில் இவ்வளவு குறிப்பிட்ட தொகை சேர்ந்து விட்டால் அதுல 2.5% ஜக்காத் கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய ஜக்காத் ஏழை எளிய மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கணும். அடுத்து தர்மம் செய்யறது. எதை வேண்டுமானாலும் தர்மம் செய்யலாம். ஒரு சகோதரரை பார்த்து அழகிய புன்முறுவலை பூர்ப்பதும் தர்மம் தான். வழி தெரியாமல் அட்ரஸ் தெரியாம திணறிட்டு இருக்கவங்களுக்கு அட்ரஸ் சொல்றதும் ஒரு தர்மம் தான். குடும்பத்திற்காக செலவு செய்வது தர்மம் தான். இப்படி தர்மம் செய்வார்கள். மூன்றாவதாக, நான் மரணித்து விட்டால் என்னுடைய மண்ணறை வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய வகையிலே நிலையான தர்மங்களை செய்து விட்டு போவது. அப்படி ஈகை குணத்தோடு வாழ்ந்த ஒரு சமூகத்தை இன்றைக்கு இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய RSS அயோக்கியர்கள் ஏதோ நாட்டின் தீவிரவாதிகளை போல காட்டக்கூடிய ஒரு அவல நிலை. இப்படியெல்லாம் தர்மம் செய்யப்பட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிக்கக்கூடிய முயற்சியிலே இன்னைக்கு இந்த RSS அயோக்கிய கும்பல் இறங்கி இருக்கிறது. வக்ஃபு செய்யறது அப்படின்றது இன்றைக்கு நேற்றைக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல. இந்திய தேசத்தினுடைய வரலாற்றை புரட்டி பார்த்தால் ஏறக்குறைய 12ஆம் நூற்றாண்டுகளினுடைய இறுதி காலகட்டத்திலேயே இந்த நாட்டை ஆட்சி செய்த முகலாய மன்னர்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள். எப்படி வக்ஃபு செஞ்சாங்க? இந்த இருக்கு 100 ஏக்கர் நிலம் புறம்போக்கா இருக்கு, இதை வக்ஃபு பேர்ல எழுதுங்க, இப்படி செஞ்சாங்களா? இந்த இருக்கு சும்மா கிடக்கிற நிலம் நீ வக்ஃபுக்கு கொடுத்துரு, அப்படி செஞ்சாங்களா? 1 சென்ட் நிலமாக இருந்தாலும், ஒற்றை கைப்பிடி மண்ணாக இருந்தாலும், தான் சொந்தமாக சம்பாதித்த தன்னுடைய பொருளாதாரத்தில் இருந்து, தன்னுடைய செல்வத்தில் இருந்து, தன் மூதாதையர்கள் தனக்கு வழங்கியதிலிருந்து இந்த நாட்டு மக்களுக்காக தியாகம் செய்த ஒரு கூட்டம் இஸ்லாமியர்களினுடைய கூட்டம். சொந்த சம்பாத்தியத்தில கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு சூடு சொரணையோடு நாங்கள் களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம்.
எங்களுடைய உழைப்பை RSS அயோக்கியர்கள் சுரண்டி திங்கக்கூடிய எந்த ஒரு கட்டத்தையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற காரணத்தினாலதான் இன்னைக்கு நாங்கள் எல்லாம் களத்திலே நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கிறது. நாங்க சம்பாதிச்ச சொத்தை, நாங்க தர்மம் செய்த அந்த தர்மத்தை குறித்து இன்னைக்கு கேள்வி எழுப்புகிறார்கள் அப்படின்னா அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்திலே, விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்திலே எங்களோடு தோள் கொடுக்கக்கூடிய தோழமை கட்சிகளும் இருக்கிறார்கள். ஒன்றிய அரசு சொல்லுது, வக்பு வாரியத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதுல மேனேஜ்மெண்ட் நிறைய குளறுபடியோடு செயல்படுது. யாரு சொல்றா? நீ ஆளக்கூடிய நாடாளுமன்றத்திலே நிறைய குளறுபடி இருக்குது, நீ ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி அதிகாரத்திலே எக்கச்சக்க குளறுபடி இருக்குது. இஸ்லாமியர்களின் சுயமரியாதைகளிலே கை வைத்திருக்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்னைக்கு இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் என்கின்ற ஒரு நிலை உருவாகி இருக்குதா இல்லையா? தொடர்ந்து இந்த இஸ்லாமியர்களினுடைய சுயமரியாதைகளையும் இஸ்லாமியர்களினுடைய ஒரு ஒரு நிலைப்பாட்டிலையும் கை வைப்பதுதான் இந்த RSS அயோக்கியர்களினுடைய நாசக்கார வேலையாக இருக்குது. CAA என்கின்ற சட்டத்தை கொண்டு வர்றோம், NPR சட்டத்தை கொண்டு வர்றோம், NRC சட்டத்தை கொண்டு வர்றோம், முத்தலாக் சட்டத்தை நாங்கள் அறிவிக்கிறோம், சரியத் சட்டத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம். இப்படி தொடர்ந்து இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தக்கூடிய ஒரு கபலீகர வேலையை இன்னைக்கு இந்த ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை இந்திய தேசத்தினுடைய அத்தனை மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திருட்டுத்தனமா எப்படி இந்த RSS அயோக்கியர்கள், இந்த வந்தாரி கூட்டம் எப்படி இந்தியாவுக்குள்ள திருட்டுத்தனமா உள்ள நுழைஞ்சிச்சோ அதே திருட்டுத்தனமான வேலையை நடுராத்திரி 2 மணிக்கு நாடாளுமன்ற கதவை திறந்து இந்த சட்டத்தை அமல்படுத்துற 2ஆம் தேதி மக்களவைக்குள்ள அந்த சட்டத்தை அறிவிக்கிறார்கள். 3ஆம் தேதி அது பாஸ் செய்யப்படுது மாநிலங்களவைக்கு. 5ஆம் தேதி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்குகிறார். நட்ட நடு ராத்திரி 2 மணிக்கு நீதிமன்றங்கள் நாடாளுமன்றங்களினுடைய கதவை திறக்கிறதே. ஒன்றிய அரசை பார்த்து ஒன்றே ஒரு கேள்வியை கேட்கிறேன். நடுராத்திரி நைட் டியூட்டி பார்க்கக்கூடிய ஒன்றிய அரசிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம், மணிப்பூர் கலவரம் பற்றி நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டதா? டெல்லியில ஜந்தர் மந்தரிலே போராடிய என்னுடைய விளையாட்டு வீராங்கனைகள் தாங்கள் வாங்கிய அத்தனை மெடல்களையும் தூக்கி எறிந்தார்களே, அதை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசினியா? எத்தனை எத்தனை வகுப்புவாத கலவரங்கள் இந்த இந்தியாவுக்குள்ள நடந்துச்சு, அதை பத்தி மோடி அரசு பேசிச்சா? அப்பெல்லாம் திறக்காத நாடாளுமன்றத்தினுடைய கதவு இஸ்லாமிய மக்கள் மேல ஒரு சட்டத்தை இயற்றும் பொழுது திறக்குது அப்படின்னா நாடாளுமன்றத்தினுடைய நிலையை அவலமாக மாற்றி இருக்கக்கூடிய ஒரு கேவலத்தை இந்த ஒன்றிய அரசு செய்யுது.
குடியுரிமை திருத்த சட்டம்னு சொல்லி இஸ்லாமியர்களினுடைய வாழ்வாதாரத்தை பறிச்ச, உணவு உரிமையை பறித்த, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இஸ்லாமிய பெண்கள் அணியக்கூடிய ஹிஜாபில் கை வச்ச, கல்வி நிலையங்களுக்குள்ள புர்கா போட்டுட்டு போக கூடாது, கல்வி.